ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, முழு பூண்டு, நாலு தக்காளி இதெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இப்போ அதுவும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தேங்காய் வதக்கி விட்டதுக்கு அப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஆஃப் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஆஃப் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்து முழுமையாக ஆற வச்சதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போது கத்திரிக்காவை வந்து நான் இந்த மாதிரி முழுசாக ஆறு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதாவது பன்னெண்டு துண்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை வந்து உள்ளார வந்து சேர்த்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லா கத்திரிக்காவிலும் நம்ம மசாலாவை வந்து தடவி சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்துலேயும் தடவி எடுத்தாச்சு. இப்போது மறுபடிக்கும் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானது எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுட்டு இப்போ நம்ம மசாலா வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், அதை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. இப்படியே நம்ம எல்லா கத்திரிக்காவையும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வேக வச்சுக்கணுங்க. வேக வச்சதுக்கப்புறமா மீதி இருக்கிற நம்ம மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குழம்பு வந்து நல்லா கொதிச்சு இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததும் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது கொத்தமல்லி இலையை தூவிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்குங்க.